வாழ்க்கையில் முன்னேற நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாக எடுத்து வை, வெற்றி உனக்கே. யாருக்காகவும் உன்னை மாற்றிக் கொள்ளாதே. ஆனால் உனக்காக தன்னையே மாற்றிக் கொள்பவர்கள் கிடைத்தால் அவர்களை தொலைத்து விடாதே. உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்து பார், எந்த மனிதன் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை வராது. உனக்குள் ஒரு சூரியன் ஒளிர்ந்து கொண்டு இருக்கிறது. மற்றவரிடம் நீ ஒளியை தேடாதீர். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலையை ஒருபோதும் மறவாதீர். இன்பம் மட்டுமல்ல துன்பம் கூட கடவுள் தந்த பரிசு என்று எண்ணுவதுதான் பக்குவமாகும். நேர்மையாக வாழ்ந்து பார், எத்தனை துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்று உனக்கு புரியும். உன்னைத் தவிர யாரும் உனக்கு அமைதி தர முடியாது. எதிர்த்து நிற்கும் துணிவை பெற்று விட்டாலே போதும், எத்துன்பமும் பறந்து போகும். முடியாது என்பதை பிறகு சிந்தியுங்கள். எப்படி முடிப்பது என்பதை எப்பொழுதும் சிந்தியுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு பயணம். அது திரும்ப கிடைக்காத தருணம். நேர்மறை எண்ணங்களுடன் செய்யும் செயல்கள் தான் எப்போதும் வெற்றியை தரும்.